السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله سيدنا محمد وآله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان الحميد: وإنك لعلى خلق عظيم. புகழுக்கும் பெருமைக்கும் கருணைக்கும் தகுதியான அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலாவிற்கே எல்லா புகழும் உரித்தாகட்டுமாக. ஸலாத்தும் சலாமும் நமது தலைவர் எம்பெருமானார் முஹம்மது முஸ்தபா ரசூல் அக்ரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களுடைய குடும்பத்தார்கள், அவர்களுடைய தோழர்களான சஹாபா பெருமக்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், முத்தகீன்கள், முஃமின்கள், தாபிஐன்கள், தபா தாபிஐன்கள், அல்லாஹுடைய நேசர்கள் அத்துணை பேர்கள் மீதும் நம் அனைவர்களின் மீதும் அல்லாஹினுடைய அருளும் கருணையும் என்றென்றும் உரித்தாகட்டுமாக. கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரிய அல்லாஹ் நல்லடியார்களே, நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி அல்லாஹ் சொல்லுகிறான், வஇன்னக லஅலா குலுக்கின் அலீம். நபியே, நிச்சயமாக உயர்ந்த ஒரு மகத்தான நற்குணமுடையவராக நீங்கள் இருக்கிறீர்கள் என்று அல்லாஹ் தஆலா நபியை பார்த்து சொல்கிறான். மனிதர்களில் சிறந்தவர்கள் என்று சொன்னால் பணம் படைத்தவர்கள் அல்ல, பதவி பட்டங்கள் நிறைந்தவர்கள் அல்ல, செல்வாக்கு நிறைந்தவர்கள் என்று நாம் சொல்லக்கூடாது. மனிதர்களில் சிறந்தவர்கள் நற்குணம் படைத்தவர்கள்தான் என்று ஒரு அறிஞர் சொல்வதைப் போன்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நற்குணத்தின் தாயகமாக இருந்தார்கள். ஒரு மனிதன் நற்குணமாக இருக்கும் பொழுது அவன் புகழை தேடி அடையவில்லை, அடைய தேவையில்லை, புகழ் அவனை தேடி வரும். நற்குணத்தோடு வாழக்கூடிய மனிதனை தேடி புகழ் வந்து கொண்டிருக்கும். நாம் அந்த புகழுக்காக வேண்டி அங்குமிங்கும் அலைய தேவையில்லை. அதுதான் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அந்த வாழ்க்கையில் நடந்தவை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு புகழ் தேடி வந்தது. புகழை தேடி அவர்கள் போகவில்லை, அதை விரும்பவும் இல்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்திற்கு முன்பாக அறியாமை காலங்கள். அந்த அறியாமையினால் இருளிலே மூழ்கியிருந்தார்கள் மக்கள்லாம். மிக மிக கடுமையான ஒரு காலம். எந்த ஒரு விஞ்ஞானமும் கிடையாது, கல்வி ஞானம் கிடையாது. தாங்கள் நினைத்தபடியெல்லாம் செய்து கொண்டிருப்பார்கள், வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். இப்படி இருளிலே மூழ்கியிருந்த அந்த காலகட்டத்தில் தான் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருகை தந்த பின்பாக அவர்களுடைய அழகிய போதனையின் மூலமாக, அழகான நடவடிக்கையின் மூலமாக அந்த அறியாமை இருளை எல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நீக்கி ஒரு அழகான வாழ்வை, அற்புதமான ஒரு வாழ்வை மக்களுக்கு தந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தவிர யார் இருந்தாலும் அத்தகைய ஒரு வாழ்வை தந்திருக்க முடியாது. அவ்வளவு மோசமான நிலையிலே மக்கள் எல்லாம் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். கல்வி அறிவு கிடையாது, விஞ்ஞானங்கள் இல்லை. அதையெல்லாம் அவர்கள் பார்த்தாவது உணர்வார்கள், தெரிந்து கொள்வார்கள், விளங்குவார்கள் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு எதுவும் இல்லை. அத்தகைய ஒரு காலகட்டத்தில் தான் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து அந்த இருள்களை நீக்கி ஒளிமயமான ஒரு வாழ்வை வாழக்கூடிய அற்புதமான வாழ்வை அந்த மக்களுக்கு கொடுத்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த வரவின் மூலமாக அழகான ஒரு வாழ்க்கை முறையை பின்பற்றும் ஒரு வாய்ப்பு நமக்கும் கிடைத்திருக்கிறது. நாமும் அத்தகைய ஒரு வாய்ப்பை பெற்றிருக்கிறோம் என்று சொன்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த அற்புதமான வரவுதான். அந்த அளவிற்கு அற்புதமான முறையிலே நற்குணத்தோடு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களுக்கு எடுத்தோதினார்கள். கேட்கிறார்கள் சஹாபாக்கள், யா ரசூலல்லாஹ், அதிகமானவர்கள் சுவர்க்கம் நுழைய செய்வது எது என்று கேட்டார்கள். அதிகமானவர்கள் சுவர்க்கம் செல்லக்கூடியது எது? என்ன செஞ்சா நம்ம சுவர்க்கம் போகலாம்?
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், தக்குவாவும் நற்குணமும் என்று சொன்னார்கள். தக்குவா அல்லாஹுடைய அச்சம். அந்த அல்லாஹுடைய அச்சம் இருந்தது என்று சொன்னால் நாம் எந்த தீய செயலின் பக்கமே போக மாட்டோம். அந்த அல்லாஹுடைய அச்சம் இருந்தது என்று சொன்னால் தீய செயலின் பக்கம் போகக்கூடிய அந்த எண்ணங்கள் வராது, தீய எண்ணமே வராது, நல்லதையே செய்ய வேண்டும் என்ற எண்ணங்கள் வரும். இப்போ அல்லாஹுடைய அச்சம் இல்லாத போது எதை வேண்டுமானாலும் எப்போதும் நான் செய்யலாம் என்ற எண்ணங்கள் வந்தோடும். இப்போ அல்லாஹுடைய அச்சம் இருக்கும் பொழுது நாம் மிக அன்பாக நற்குணத்தோடு நடந்து கொள்வோம். இப்போ அல்லாஹுடைய அச்சமும் நற்குணத்தும் அந்த நல்ல குணம், இந்த இரண்டும் தான் அதிகமானவர்களை சுவர்க்கத்திற்கு அழைத்து செல்லும் என்று சொன்னார்கள். இப்போ சுவர்க்கம் செல்லுவதற்கே இந்த நற்குணம் அவசியம் தேவை. அதிகமானவர்கள் சுவர்க்கம் செல்வது இந்த ரெண்டு நாள் தான். இப்போ அல்லாஹுடைய அச்சம் யாருக்கு இல்லையோ, அல்லாஹுடைய பயம் இல்லையோ அவர்களுக்கு நற்குணம் இருக்காது. அல்லாஹுடைய பயம் இல்லையோ அவர்கள் நல்ல செயலை பற்றி கவலைப்பட மாட்டார்கள். தொழுகை நேரம் வந்துவிட்டதே, இந்த நேரத்தில் நமக்கு இந்த வேலை வந்துவிட்டது, வேலையை தூக்கி எறி, இதுதான் முக்கியம் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு அல்லாஹுடைய அச்சம் அவர்களை அழைத்து வந்துவிடும். எந்த ஒரு செயலையும் நடைமுறைகளையும் அல்லாஹுடைய அச்சம் இருந்தது என்று சொன்னால் அதிலே ஒரு நலமானதை கொண்டு வரும். இப்ப நற்குணம் என்பது மனிதனுக்கு அவசியம். இந்த நல்ல குணம் என்பது இல்லை என்று சொன்னாலே அவனுடைய செயல்களெல்லாம் வீணடித்தோடும். ஒரு கிராமவாசி வருகிறார், காமத்து சொல்லப்பட்டு விட்டது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் தொலை வைக்கணும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் தொலை வைக்கணும். அந்த கிராமவாசி வந்தார், நபியினுடைய அந்த ஜுப்பாவை பிடிச்சி இழுத்துக்கிட்டார். ஜுப்பாவை பிடிச்சி இழுத்து என்னைய என்னுடைய தேவையை நிறைவேற்றுங்க அப்படிங்கிறார். எப்படி ஒரு இக்கட்டான ஒரு கட்டம், இக்கட்டான சூழ்நிலை, காமத்து சொல்லியாச்சு, இனி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து தொழ வைக்கணும். இந்த நேரத்தில் ஜுப்பாவை பிடிச்சி இழுத்தாருன்னு சொன்னால் எவ்வளவு கோபம் வரும். அல்லது என்ன சொல்லுவோம், சரி சரி கொஞ்சம் பொறுமையாக இரு, தொழுதுட்டு வந்து இன்ஷா அல்லாஹ் உன்னுடைய தேவையை நிறைவேற்றுவோம் அப்படின்னு சொல்லுவோம்.
ஜிப்பாவை பிடிச்சி இழுக்கிறார், என்னுடைய தேவையை நிறைவேற்றுங்க. ஏன்னா இந்த நேரத்தை விட்டுட்டா நானும் மறந்துடுவேன். பிடிச்சி இழுத்துக்கிட்டே சொல்றாரு, ஜிப்பாவை பிடிச்சி இழுத்துக்கிட்டே, இந்த நேரத்தை நான் விட்டா நானும் மறந்துடுவேன், எனக்கு உடனே நிறைவேற்றுங்கிறார். இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கோபப்படவில்லை. வேறு யாருமாக இருந்தாலும் அந்த நேரத்தில் கோபம் வரத்தான் செய்யும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வேகமா போனாங்க, அவருடைய அவரை கூப்பிட்டு போனாங்க, அவருடைய தேவை என்னையோ அதை நிறைவேற்றி விட்டு வந்து தொலை வச்சாங்க. காமத்து சொல்லப்பட்டு அப்படியே நிற்கிறாங்க எல்லாம். இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த தொழுகையை விட இந்த இவருக்குடைய தேவையை நாம் நிறைவேற்ற வேண்டும். என்ன தொழுத பின்னாடி அவருடைய சூழ்நிலை எப்படி, நம்முடைய சூழ்நிலை எப்படி சொல்ல முடியாது. இப்போ நம்ம முதல்ல அதை நிறைவேற்றுவோம், அதன் பின்பாக நம்ம தொழுகையை பார்ப்போம். நாமத்து சொல்லப்பட்டு எல்லாரும் நிற்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போய் அவருடைய தேவையை நிறைவேற்றி விட்டு வந்தார்கள். அப்புறம் வந்து தொலை வச்சாங்க. இப்போ நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி நாம் புகழுகிறோம், அவர்களை மிக அதிகமாக மீளாத விழாக்கள் என்று சொல்லி பலர்களை கூப்பிட்டு அவர்களுடைய வரலாறுகளை சொல்லச் சொல்கிறோம் என்று சொன்னால் இது சாதாரணமானதல்ல. இதெல்லாம் நம்ம அவங்களுக்கு செய்த நன்றியாக ஆகாது. இதெல்லாம் சும்மா கொஞ்சம். எவ்வளவு அவர்களை நாம் புகழ வேண்டும், அவருடைய வாழ்க்கையில் எவ்வளவு தத்துவங்கள், எவ்வளவு அற்புதங்கள் இருக்கிறது. வாட்ஸ்அப்பில் சிலர்கள் சொல்லுவார்கள், ஏ மீலாது விழாவா கூடாது, மௌலூதெல்லாம் கூடாது, டிசம்பர் ஆறு வந்து வருத்தத்துக்குரிய ஒரு நாள் தான், நம்ம அதில் எந்த மாற்றமும் இல்லை. டிசம்பர் ஆறுங்கிறது வருத்தத்துக்குரிய நாள். நான் அன்னைக்கு ஆண்களையும் பெண்களையும் கொண்டு போய் நாங்கள் இப்படி கொண்டாடுறோம், இப்படி செய்கிறோம், அப்படி செய்கிறோம், இது எந்த சட்டத்தில் இருக்குன்னு தெரியலை. அது செய்யலாமா? எந்த சட்டத்தில் ஹதீஸில் இருக்கு? நாம் செய்வது மீலாது விழா என்பது பலர்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பேச வைக்கிறோம். அவர்களை பற்றி சொல்லுங்க, பல கருத்துக்களை சொல்கிறார்கள். நபியை பற்றி புகழுகிறோம். ஒவ்வொரு நாட்டவர்களும் அவர்களுடைய தங்களுடைய மொழியிலே புகழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். எவ்வளவு நம்ம புகழ்ந்தாலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய அந்த புகழை புகழ்ந்ததாக ஆகாது. அதனால் தான் அல்லாஹ் புகழ்ந்தான். அவ்வளவு உயர்ந்த ஒரு சிறப்புகள் அவருடைய வாழ்க்கையில்.
அவருடைய ஜுப்பாவை இழுக்கும் பொழுது நாம இருந்தால் என்ன செய்திருப்போம்? தொழ தொழுவதற்காக இங்கே வருகிறோம், யாராவது பிடிச்சி சட்டையை பிடிச்சி இழுக்கிறாங்க, காமத்தை சொல்லியாச்சு, இப்போ என்ன செய்வோம்? கையை தட்டி விட்டு இல்லாட்டி ஓங்கி அரைஞ்சிட்டு பேசாமல் வந்துடுவோம். எனக்கு தொழுகை தான் முக்கியம். நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை செய்யவில்லை. அந்த கிராமவாசியினுடைய தேவையை நிறைவேற்றிவிட்டு வந்து இந்த குணம் யாருக்கு வரும்? நற்குணம் நற்குணம் என்று சொல்கிறோமே, எப்படி நற்குணம் தான் என்ன நற்குணம்? மலர்ந்த முகத்துடன் பார்ப்பது. இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் எப்போதும் இருந்தது. மலர்ந்த முகத்துடன் புன்முறுவலோடு பார்ப்பார்கள். ஒரு பெரிய தலைவர், அவருடைய முகத்திலே மலர்ந்த முகம், சந்தோஷமான முகம், அதே நேரத்திலே புன்முறுவலோடு பார்க்கக்கூடிய ஒரு பெரிய குணம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே இருந்தது. சாதாரணமானவர்களே நம்ம பார்க்கும் பொழுதே இன்றைக்கு அவங்களுடைய முகம் பார்த்தா நிறைய பேருடைய முகம் பார்ப்பதற்கு சகிக்காது. எப்போது பார்த்தாலும் அவங்களுடைய முகம் அருள் இறங்கினதாக தான் இருக்கும். சிலருடைய முகம் சந்தோஷமாக இருக்கும், என்ன சிரித்த முகத்தோடு எப்பயும் இருக்காரு என்று சொல்லுவோம். இது சாதாரண வழக்கத்தில் நம்ம பேசிக்கொள்வது. சிலருடைய முகத்தை பார்த்த உடனே என்ன அவருடைய முகத்தை பார்த்தோன்னே என்ன பேசணும்னே தோண மாட்டேங்குது. இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய முகம் எப்போதும் மலர்ந்த முகத்தோடு புன்முறுவலோடு அவர்களுடைய முகம் இருந்தது. ரெண்டாவது நற்குணம் என்று சொன்னால் நலவை செய்வது, யாருக்கும் நல்லதை செய்வது, யாருக்கும் நல்லதையே நாடுவது, நாமும் நல்லதை செய்வது, பிறருக்கு நல்லதை செய்வதற்கு உதவி செய்வது, நல்லதை நினைப்பது, இதுதான் நற்குணம். மூன்றாவதாக நோவினையை தடுப்பது. யாருக்காவது இடையூறு ஏதாவது வந்துச்சுன்னா அதை தடுக்கணும். அல்லது அவர்களிடத்தில் நோவினை செய்யக்கூடியவர்களிடத்திலே போய் சொல்லி இப்படி செய்யாதீங்க, வேணாம், பாவம், இதனால இவ்வளவு விபரீதங்கள்லாம் ஏற்படும் என்று நோவினையை தடுப்பது. இந்த மூணு தான் நற்குணம் என்பது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் எத்தனையோ தீங்கு செய்திருக்கிறார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். சொல்ல முடியாது, அவ்வளவு தீங்கு. எவ்வளவு கெடுதல்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே செஞ்சார். எல்லாரும் செஞ்சவன் போறான், இவங்க கெட்டவங்க கண்டா செஞ்சான் இல்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கெட்டவன் என்று செய்யவே இல்லை. பொறாம, அகம்பாவம், சுயநலம், அவர் யாரும் சொன்னா கேட்குறாங்க, அவர் செய்கிறது பூரா நல்லதா செய்கிறாரு, மக்களுக்கு நலவை செய்கிறார், அல்லாஹ்வுடைய தூதர் என்று சொல்கிறார், அதனால இதுக்கு நம்ம விரோதமாக இருக்கணும் என்று சொன்ன என்று நினைத்துத்தான் விரோதமாக செயல்பட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எவ்வளவு கெடுதல்கள் செஞ்சார்கள். தாயிஃபில் எவ்வளவு போரில் அவருடைய பல் ஷஹீதானது. ஒட்டகத்தினுடைய குடலை சஜிதாவில் இருக்கும் போது மேலே தூக்கி வைத்தார்கள். அந்த அசிங்கமான நீர்கள் எல்லாம் அப்படியே வடிந்து ஓடிக்கொண்டிருக்கிறது. எவ்வளவு பெரிய ஒட்டகத்தினுடைய குடல் இருக்க, ரொம்ப பெருசு, தூக்கி வச்சா தாங்க முடியாது. நாம இருந்தால் அப்படி படுத்துருவோம். இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இது போன்ற எத்தனையோ துன்பங்கள் கொடுத்தார்கள். யாருக்குமே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கெடுதலே செஞ்சல. ஒருவன் தீங்கு செய்தால் அவனுக்கு தீங்கு செய்ய வேண்டும் என்று இருந்தால் அவன் ஈமானுடைய பரிபூர்ணமான ஈமானுடையவனாக ஆக மாட்டான். அவன் தீங்கு செஞ்சானா செஞ்சுட்டு போட்டோம். நம்மெல்லாம் அதிகமாக அதைத்தான் பார்த்துக்கிறது. யாராவது ஏதாவது பேசுனாங்களா நம்மளுக்கு நல்லா தெரியுது, நம்ம நல்லதே செஞ்சுருக்கோம். அவங்களுக்கு விளங்கலை, இஹ்லாஸான எண்ணமுடையவர்களாக இருந்தால், ஈமானுடையவர்களாக இருந்தால் வந்து கேட்கணும், என்ன இப்படி செஞ்சீங்களே, ஏன் இதை செஞ்சீங்க, இல்லை இப்படி எனக்கு ஒரு சந்தேகமாக இருக்குது, இல்லை இப்படி செஞ்சது எனக்கு விளங்கலை, இப்படி கேட்கலாம். ஆனால் அதை புறமாக பேசக்கூடாது. ஒரு இடத்துல இல்லாததை பேசுவது பொய், இருப்பதை அவன் இல்லாத போது பேசுவது புறம், அதை பற்றி இன்னொருத்தர் சொல்லுவது கோல். இந்த மூணுமே பெரிய ஹராம் தான், மூணுமே ஹராம். இப்ப நீங்க என்ன செஞ்சாலும் இருபத்தி நான்கு மணி நேரமும் நீங்கள் அல்லாஹ்வை வணங்கி கொண்டே இருந்தாலும் இந்த மூணுமே இருந்துச்சுன்னா உங்கள்கிட்ட எந்த அமலும் ஏற்றுக்கொள்ளப்படுவதில்லை, எதுவும் சேராது. ஏன்னா நீங்க செய்ய செய்ய இது வந்து அழிச்சுக்கிட்டே வரும், பிரிண்டு எடுக்கிறது மாதிரி. இப்ப நம்ம என்ன செய்யணும்? ஒருவன் தீங்கு செய்து விட்டான் என்று சொன்னா அவனுக்கு துவா செய்வோம், அல்லது விளங்கலையா போய் கேட்போம். அந்த தீங்கு செய்தவன் என்ன இப்படி செஞ்சீங்களே ஏன் கேட்போம். இது இஹ்லாஸ், மன தூய்மை, ஈமானில் பரிபூரணத்தன்மை. அதை விட்டுட்டு நம்ம அங்கே ஒன்று இங்கே ஒன்று அதை பேசுறது, பொய் சொல்றது, அவங்கள பற்றி கோல், இது பூராமே நம்மை அழித்து விடும். இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல இது இல்லை. கெட்டது செஞ்சவனுக்கு நல்லதே செஞ்சாங்க. தாயிஃப்ல நம்ம கேள்விப்படுறோம்ல, அல்லாஹ்வே உத்தரவு போட்டு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்தை அனுப்பி நீங்க போங்க, என்ன இவ்வளவு கல்லெல்லாம் கொண்டு இருந்து ரத்தமெல்லாம் உங்களுக்கு அப்படி சொட்டுது. போய் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் பிடிச்சாங்க, ரத்தம் கீழே விழாத. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உதிரம் மட்டும் கீழே சிந்திருந்தால் அந்த தாயிஃபே அழிந்திருக்கும்.
ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் கேட்டாங்க, யார சொல்லல சொல்லுங்க ஒரு வார்த்தை. அல்லாஹ் கேட்கிறான், உங்களுக்கு கொடுமை செய்தவனை, உங்களை துன்புறுத்தினவனை நீங்க சொல்லுங்க, அப்படி பிரட்டி போட்டுறோம். அல்லாஹ் கேட்கிறான். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய இஷ்டத்துக்கு கேட்கல, அல்லாஹ்வுடைய உத்தரவு இல்லாமல் எதையுமே சொல்ல மாட்டாங்க, செய்ய மாட்டாங்க. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வானவர்களுடைய அந்த தன்மையே அதுதான். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் முதல் கொண்டு எந்த வானவர்களாக இருந்தாலும் அல்லாஹ் சொன்னாதான் செய்வாங்க. அல்லாஹ் சொன்னதைத்தான் நபிமார்கள்ட்ட வந்து சொல்லுவாங்க. நீங்க சொல்லுங்க, நான் அப்படி பரட்டி போட்டுறேன். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் கேட்டாங்க, அல்லாஹ் கேட்குறாங்க, வேணாம், இவங்க விட்டு போங்க, இவங்க திருந்தாட்டி அடுத்து வரக்கூடியவனா திருந்துவாங்க, உணருவாங்க என்று சொன்னாங்க. நமக்கு தீங்கு செய்தவன், நம்மை பற்றி பேசக்கூடியவன் அல்லாஹ் இடத்திலே பொறுப்பை சாட்டுவான். நமக்கு தெரியும் கெட்டது செஞ்சிருக்காம நல்லது செஞ்சிருக்கமா, நம்ம நல்லதுக்காகத்தான் இதை செஞ்சோம், அது நன்றாக தெரிகிறது. ஆனால் அவனுக்கு என்னமோ கெட்டதாக தெரிகிறது, வந்து கேட்கவும் இல்லை. அப்போ அல்லாஹ் இடத்துல பொறுப்பை சாட்டுங்க, அல்லாஹ் ஹிதாயத்து கொடுப்பான். நல்லா என்னுடைய வாழ்க்கையில நிறைய இதை மாதிரி பார்த்துருக்கிறேன். நிறையா எவ்வளவு எவ்வளவு நன்மைகள் எனக்கு நிறையா வந்துகிட்டு இருக்கு, இன்னைக்கு வந்துகிட்டு இருக்கு. எவ்வளவு நன்மைகள் வருது, வந்து கேட்க மாட்டாங்க, ஏன் அங்கிருந்து இப்படி செஞ்சீங்கன்ட்டு பேசுவாங்க. அவங்க பேச பேச எனக்கு நன்மை வந்துக்கிட்டே இருக்கும். அவங்க செய்கிற நன்மை, நம்ம ஏதோ நம்மளால் முடிஞ்ச கொஞ்சம் நன்மையை செய்கிறோம், ஆனால் மற்றவங்களுடைய நன்மை எனக்கு வருது. இது மாதிரி ஒவ்வொருவரும் நான் சொல்கிறேன், தீங்கு செய்தவர்களா அவர்கள் மன்னியுங்கள், இல்லாவிட்டால் அல்லாஹ் இடத்துல யாரெல்லாம் நீயே அவங்களுக்கு நல்ல புத்தியை கொடு, அறிவு கொடு, ஹிதாயத்து செய். அவங்க வீணாக போகணும்னு துவா செய்யாதீங்க, வேணாம். அவங்க மௌத்தாகணும்னு சொல்லாதீங்க, வேணாம். அது அல்லாஹ்வுக்கு தெரியும், அல்லாஹ் அதை நிர்ணயம் செய்து வச்சுப்பான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே இவ்வளவு கொடுமைக்கு மேல் எப்போதுமே இப்படி மௌத்தாகட்டும், அவன் வீணா போகட்டும், நாசமாகட்டும்னு சொன்னதில்லை. இப்போ தீங்கு செய்தவர்களுக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தீங்கு செய்யவில்லை, மாறாக நல்லதே செய்தார்கள். காட்டரபி வீட்டிலேயே தங்கி தங்கிட்டு மலஞ்சலம் இருந்துட்டு போயிட்டான். வீட்டில் தங்க வச்சாங்க இறக்கப்பட்டு. சஹாபாக்களுக்கு தெரிஞ்சவுடன் அவனை தேடி பிடிச்சி சும்மா விடக்கூடாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வேணாம், பேசாம இருக்கீங்க, நான் சுத்தம் பண்றேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், எவ்வளவு கெட்டது செய்தவர்களுக்கு வேணாம், விட்டுருங்க. சில நேரங்களிலே சில காட்டரபிகள் வந்து கிராமவாசி வந்து ஏதாவது கேட்பாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கோபம் வர்ற மாதிரி. உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கோவப்பட மாட்டாங்க. பக்கத்தில் உள்ள சஹாபிகள் கோவப்படுவாங்க, உடனே எந்திரிச்சுவாங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு போன்ற சஹாபிகள்லாம் உடனே எந்திரிச்சிருவாங்க, உட்காருங்கம்மா. நம்ம நாகரணிவா பாட்டில் கேட்குறோம்ல, உக்காஷா ரலியல்லாஹு அன்ஹு பரங்கிப்பேட்டையில், அதாவது முத்துப்பேட்டை பரங்கிப்பேட்டையில் அடங்கி அடக்கம் பண்ணியிருக்கிறாங்க உக்காஷா ரலியல்லாஹு அன்ஹு. நாங்களாம் ஒரு தடவை போய் ஜியாரத்து பண்ணிட்டு வந்தோம். நாங்கள் போனப்போ எல்லாமே தெரியலை, அந்த கதவெல்லாம் உள்ளே எல்லாம் திறந்து வச்சுருந்தாங்க. எட்டரை மணிக்கு அடைச்சிருவோம் அப்படின்னாங்க. நாங்கள் அதுக்கு முன்னாடியே போயிட்டோம். ஆனால் தெரியாது அடைக்க போகிறோம், சரி போங்க போய் ஜியாரத்து பண்ணி போனோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்தவர்கள், அவர்களுடைய துஆவை பெற்றவர்கள், அவர்கள் திருவாயால் சுவர்க்கவாதி என்று சொல்லக்கூடிய உயர்ந்த ஒரு அந்தஸ்தை பெற்ற அந்த சஹாபியை பார்க்க முடியவில்லை என்று சொன்னாலும் அவர்களை ஜியாரத்து செய்யக்கூடிய ஒரு பாக்கியம். கேள்விப்படுறோம்ல, நாங்களும் படிக்கிறாங்கல்ல உக்காஷா ரலியல்லாஹு அன்ஹு அனுபவர்கள். நாங்கள் போயிட்டே இருக்கும்போது சாட்டையில் அடிச்சிங்க, அது என் மேலே பட்டுருச்சு, அதனால் நானும் உங்களை சாட்டையில் அடிக்கணும். கடைசி நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கும்போது யாருக்காவது நான் ஏதாவது செஞ்சுருந்தா சொல்லுங்கள், ஏதாவது செஞ்சுருந்தா சொல்லுங்கள், அதுக்கு பதில் வாங்கிக்கிங்க அப்படின்னு சொன்னபோது உடனே சாட்டை எடுத்துகிட்டு வந்தாங்க. இல்லை, நீங்கள் நான் எப்படி வெறும் மேலோடு இருக்கணும் அதே போல் நீங்களும் வெறும் மேலோடு இருக்கணும், சட்டையெல்லாம் கலட்டுங்க. இப்போ சஹாபாக்கள் எதற்கு சொல்கிறேன் என்று சொன்னால், சஹாபாக்களுக்கு கோபம் வந்து விட்டது. எல்லாம் எழுந்தார்கள். என்ன சொல்றீங்க, யாரை பார்த்து சொல்றீங்க? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசாம இருங்க, நான் மரண தருவாயில் இருக்கிறேன், மரணிக்க போறேன், கடைசி நேரம் எனக்கு. அவங்க என்ன செய்யணுமோ செய்யணும், அல்லாட்ட பதில் சொல்லணும். அல்லாஹ் என்கிட்ட கேட்பான். உடனே சட்டையை கலட்டணும்னா அப்படியே அந்த நபியினுடைய முத்திரை முதுகிலே இருக்கக்கூடியதை அப்படியே முத்தமிட்டார்கள். எதற்கு சொல்கிறேன் என்று சொன்னால், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே கோபப்படக்கூடிய அளவிற்கு நடந்தவர்களிடத்தில் கூட அவர்கள் பழி வாங்கியதாக வரலாறே கிடையாது. இன்னைக்கு அரசியல் முதல் கொண்டு குடும்பம் முதல் கொண்டு எவ்வளவு பழி வாங்கக்கூடிய ஒரு நிலைகள். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வரலாற்றிலே ஒரு சிறு துளி கூட அவர்கள் யாரையும் பழி வாங்கியதே கிடையாது. நற்குணத்தோடு நடந்து கொண்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சஹாபாக்கள் கொண்டிருந்த அன்பு இருக்கே, நம்மகிட்ட கொஞ்சம் கூட இல்லை, அவ்வளவு அன்பு. பிலால் ரலியல்லாஹு அன்ஹு ஷாமுக்கு போயிட்டாங்க, ஷாம் நகருக்கு. கேட்டாங்க, ஏன் ஷாமுக்கு போறீங்க? மதினா நகரில் எங்கள் தலைவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இல்லாத ஊரில் நான் இருக்க விரும்பவில்லை, எனக்கு பிடிக்கவில்லை. எப்போது எங்கே பார்த்தாலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முகம் தெரிகிறது என்று சொன்னார்கள். பிலால் ரலியல்லாஹு இறக்கக்கூடிய நேரத்தில் அவங்க மனைவி அழுகிறாங்க, கணவர் இறக்க போறாங்க. உடனே பிலால் ரலியல்லாஹு சொன்னாங்க, அழுகாத, இன்னைக்கு ஒரு நாளைக்கு தான், நாளைக்கு என்னுடைய தலைவர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்க்க போகிறேன், என்னுடைய தோழர்கள் சஹாபாக்களை நான் பார்க்க போகிறேன், அந்த சந்தோஷத்தில் நான் இருக்கிறேன், நீ அழாத. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உற்ற தோழர் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு.
அப்துல்லாஹ் இப்னு உம்மு மக்தூம் கண் தெரியாத சஹாபி, பிலால் ரலியல்லாஹு அன்ஹு, இந்த ரெண்டு பேரும் தான் பாங்கு சொன்னாங்க. ஒருத்தர் தஹஜ்ஜத்துடைய நேரத்தில், ஒருத்தர் ஃபஜ்ருடைய நேரத்தில். இன்னைக்கும் மக்காவில் தஹஜ்ஜத்துடைய நேரத்தில் பாங்கு சொல்லப்படுது. அதனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நாம் பிரியம் வைக்க வேண்டும். ஆனால் சஹாபாக்கள் வைத்த பிரியங்கள் அறவே நமக்கு வராது, அவ்வளவு உயர்ந்த பிரியங்கள். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அதிகம் அதிகமாக பிரியம் வைப்போம் இன்ஷா அல்லாஹ். வரும் வாரத்தும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய குறிப்புகளை பற்றி நாம் தெரிந்து கொள்வோம். அவர்கள் நடந்த அந்த நற்குணங்கள் நம்மிடத்திலும் வர வேண்டும். அவர்கள் வழி வழிகாட்டி சென்ற சொன்ன அத்துணை செயல்களையும் நம்மால் முடிந்த அளவிற்கு நாம் பின்பற்றுவதற்கு முயற்சி செய்ய வேண்டும். அல்லாஹு தாலா அந்த தௌஃபீக்கை தருவானாக. ஆமீன் ஆமீன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. சுன்னத் தொழுகை.